Hi friends, I am your Saravanan. This is your Unifi Tech. Let's go to the video. Chapter 1, Unit 6, Reproduction in Plants. Asexual and Sexual Reproduction in Plants.
Chapter 1 Summary.
If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon near it.
Chapter 1 Summary. Reproduction is one of the attributes of living things. Lower plants, microbes and animals reproduce by different methods. Fragmentation, gemma, binary fission, budding, regeneration. மாணவர்களே, இனப்பெருக்கம் உயிரினங்களின் பண்புகளில் முக்கியமான ஒன்று. நுண்ணுயிர்கள், கீழ்நிலை தாவரங்கள் மற்றும் விலங்குகள் வெவ்வேறு முறைகளில் இனப்பெருக்கம் செய்கின்றன. துண்டாதல், ஜெம்மா உருவாதல், இருபிளவுறுதல், மொட்டுவிடுதல், மீளுருவாக்கம். Organisms reproduce through asexual and sexual methods. Asexual methods in angiosperms occur through natural or artificial methods. உயிரினங்கள் பாலிலா பாலினப்பெருக்க முறைகளில் இனப்பெருக்கம் செய்கின்றன. மூடு விதை தாவரங்களில் பாலிலா இனப்பெருக்க முறைகள் இயற்கை அல்லது செயற்கை முறைகளில் நடைபெறுகிறது. The natural methods take place through vegetative propagules or diaspores. அதாவது இயற்கை முறையில் தழை வழி பரவல் உறுப்புகள் வழியே நடைபெறுகிறது. Artificial method of reproduction involves cutting, layering and grafting. Micropropagation is a modern method used to raise new plants. செயற்கை முறை இனப்பெருக்கம் போத்துகள், பதியமிடல், ஒட்டுதல் மூலம் நடைபெறுகிறது. புதிய தாவர உற்பத்தியில் நுண்பெருக்கம் என்னும் ஒரு நவீன முறை பயன்படுத்தப்படுகிறது. Sexual reproduction includes gametogenesis and fertilization. External fertilization occurs in lower plants like algae, but in higher plants internal fertilization takes place. மாணவர்களே, பாலினப்பெருக்கம் கேமிட் உற்பத்தியையும் கருவுறுதலையும் உள்ளடக்கியது.
பாசிகள் போன்ற கீழ்நிலை தாவரங்களில் வெளிக்கருவுறுதலும் உயர் தாவரங்களில் உள்கருவுறுதலும் நடைபெறுகிறது. A flower is a modified shoot meant for reproduction. Stamen is the male reproductive part and produces pollen grains. மலர் என்பது இனப்பெருக்கத்திற்காக மாற்றுரு அடைந்த தண்டு தொகுதியாகும். மகரந்தத்தால் மகரந்த துகள்களை உருவாக்கக்கூடிய ஒரு ஆண் இனப்பெருக்க பகுதியாகும். The development of microspore is called microsporogenesis. The microspore mother cell undergoes meiotic division to produce 4 haploid microspores. அதாவது நுண்வித்து வளர்ச்சி நுண்வித்துருவாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. நுண்வித்து தாய்செல் குன்றல் பகுப்படைந்து 4 ஒருமடிய நுண்வித்துகளை உருவாக்குகிறது. In majority of angiosperms, the anther is dithecous and or tetrasporangiate. It possesses epidermis, endothecium, middle layers and tapetum. பெரும்பாலான மூடுவிதை தாவரங்களில் மகரந்த பை இரு பை அமைப்பையும் 4 வித்தக அமைப்பையும் கொண்டது. இது புறத்தோல், என்டோதீசிய, மைய அடுக்குகள் மற்றும் டப்பீட்டம் கொண்டவை. The hygroscopic nature of endothecial cell along with thin walled stomium helps in the dehiscence of anther. Tapetum nourishes the microspores and also contributes to the wall materials of the pollen grain. மாணவர்களே, நீர் உறிஞ்சும் தன்மை கொண்ட என்டோதீசிய செல்களும் சேர்த்து மெல்லிய உறை கொண்ட ஸ்டோமிய செல்களும் ஒன்று சேர்ந்து மகரந்த பை வெடிப்பில் உதவுகின்றன. டப்பீட்டம் நுண்வித்துகளுக்கு ஊட்டமளிப்பதுடன் மகரந்த துகள்களின் சுவர் பொருட்களையும் தருகின்றது. Pollen grain is derived from the microspore and possesses thin inner intine and thick outer exine. Sporopollenin is present in exine and is resistant to physiological and biological decomposition.
மகரந்த துகள் நுண்வித்திலிருந்து பெறப்படுகிறது. அது மெல்லிய உள் இன்டைனையும் தடிப்பான வெளி எக்சைனையும் பெற்றுள்ளது. மகரந்த துகளின் வெளியுறையில் காணப்படும் ஸ்போரோபொலினின் உயிரியல் மற்றும் செயலியல் சிதைவிற்கு உட்படாமல் தடுக்கிறது.
Microspore is the first cell of male gametophyte. The nucleus of the microspore divides to form a vegetative nucleus and a generative nucleus. The generative nucleus divides to form two male nuclei.
அதாவது நுண்வித்து ஆண்வித்தக தாவரத்தின் முதல் செல்லாகும். நுண்வித்தின் உட்கரு பகுப்படைந்து ஒரு தழை வழி உட்கருவையும் ஒரு உருவாக்க உட்கருவையும் உண்டாக்குகிறது. உருவாக்க உட்கரு மீண்டும் பகுப்படைந்து இரண்டு ஆண் உட்கருக்களை தருகிறது.
Gynoecium is the female reproductive part of a flower and it represents one or more pistils.
சூலக வட்டம் மலரின் பெண் இனப்பெருக்க பகுதியாக உள்ளது. இது ஒன்று அல்லது பல சூலக அலகுகளை கொண்டுள்ளது.
The ovary bears ovules which are attached to the placenta. There are 6 major types of ovules.
மாணவர்களே, சூலக பை சூல்வொட்டு திசுவுடன் இணைந்த சூல்களை கொண்டது. 6 முக்கிய வகை சூல்கள் காணப்படுகின்றன.
The development of megaspore from megaspore mother cell is called megasporogenesis.
பெருவித்து தாய் செல்லிலிருந்து பெருவித்து உருவாதல் பெருவித்துருவாக்கம் என அழைக்கப்படுகிறது.
A monosporic embryo sac, polygonum type, possesses 3 antipodals in chalazal end, 3 cells in the micropylar end, constituting egg apparatus, 1 egg and 2 synergid and 2 polar nucleus fused to form secondary nucleus. Thus, a 7-celled 8-nucleated embryo sac is present.
அதாவது ஒரு முதிர்ந்த கருப்பை பொதுவாக 7 செல்களையும் 8 உட்கருக்களையும் கொண்டது.
The transfer of pollen grains to the stigma of a flower is called pollination. Self-pollination and cross-pollination are two types of pollination.
ஒரு மலரின் சூலக முடிக்கு மகரந்த துகள்கள் எடுத்து செல்லப்படுவது மகரந்தச் சேர்க்கை எனப்படும். மகரந்தச் சேர்க்கை தன்மகரந்தச் சேர்க்கை, அயல் மகரந்தச் சேர்க்கை என இருவகைப்படும்.
Double fertilization and triple fusion are characteristic features of angiosperms.
மாணவர்களே, இரட்டை கருவுறுதல், மூவிணைதல் ஆகியவை மூடுவிதை தாவரங்களில் காணப்படும் முக்கிய பண்புகளாகும்.
After fertilization, the ovary transforms into a fruit and the ovule becomes a seed. Endosperm is triploid in angiosperm and is of three types: nuclear, cellular, helobial.
கருவுறுதலுக்கு பின் சூலகப்பை கனியாகவும் சூல்கள் விதைகளாகவும் மாற்றமடைகின்றன. மூடுவிதை தாவரங்களில் கருவூண் திசு மும்மடிய தன்மை வாய்ந்தது. இது உட்கருசார், செல்சார் மற்றும் ஹீலோபிய வகை என மூன்று வகைப்படும்.
Reproduction which does not involve meiosis and syngamy is called apomixis.
அதாவது குன்றல் பகுப்பும் கேமீட் இணைவுமின்றி நடைபெறும் இனப்பெருக்கம் கருவுறா இனப்பெருக்கம் எனப்படும்.
Occurrence of more than one embryo in a seed is called polyembryony.
ஒரு விதையில் ஒன்றிற்கு மேற்பட்ட கருக்கள் இருப்பது பல்கரு நிலை எனப்படுகிறது.
Formation of fruit without the act of fertilization is called parthenocarpy.
மாணவர்களே, கருவுறாமல் கனி உண்டானால் அது கருவுறா கனியாதல் என்று அழைக்கப்படுகிறது.
This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.